அறுசுவை உணவு இந்த ஹோட்டல்ஸ்லாம் எழுதி பார்த்துருப்போம் இல்லையா? அறுசுவை உணவு நமக்கும் தெரியும். ஆறு வகையான சுவைகள் என்ன? உப்பு, காரம், புளிப்பு, நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, இந்த அறுசுவை உணவு. ஆனால் உண்மையில் நாம் அறுசுவை உணவுகள் சாப்பிட்றோமா? அந்த அறுசுவை உணவுன்னு எழுதி போட்டிருப்பாங்க இல்லையா ஹோட்டலில், அந்த டிஷ்ஷஸ்லாம் வந்திருக்கும்ல, அங்கே பாருங்கள், நாலே நாலு சுவை தான் இருக்கும். உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு பெரும்பாலும் இருக்கும். ரெண்டு சுவையை நாம் மிஸ் பண்ணிடுறோம். அதில் இந்த கசப்பு சுவையாவது நமக்கு தெரியும் எல்லாருக்குமே. பாவக்காய் கசக்கும், உணவுப் பொருளில் பாவக்காய் கசக்கும், ஆனால் யாரும் விரும்ப மாட்டோம் பெரும்பாலும். இன்னும் ஒரு சுவை நம்ம நமக்கு தெரியாத அல்லது நம்ம சுவைக்கவே சுவைக்காத ஒரு சுவை இருக்குது, அது வந்து துவர்ப்பு. இப்போ துவர்ப்பு சுவை எதில் இருக்கும்? கொய்யாக்காய், வரக்காய், இனிக்காத கொய்யாக்காய் துவர்க்கும். இன்னொரு துவர்ப்பு சுவை உள்ள ஒரு ஒரு ஃப்ரூட், ஒரு பழம் இருக்குது, அதுதான் நவாப்பழம். அதனால தான் நவாப்பழம் வந்து சர்க்கரை வியாதிக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம ஆளுங்களும் ஏதாவது நவாப்பழம் சர்க்கரை வியாதி, நவாப்பழம் வாங்கி சாப்பிட்டா சர்க்கரை வியாதி சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சி நவாப்பழத்தை காய வச்சு அதை பொடியாக்கி அந்த பொடின்னு சொல்லி நிறையா விலைக்கு விற்கிறது, இந்த மாதிரி ஏமாத்துறதால நிறையா நடக்குது. உண்மை என்னன்னா, நவாப்பழத்தில் இனிப்பு இல்லை, அதுக்கு பதிலாக துவர்ப்பு சுவை இருக்கும், அல்லது இனிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியான பழங்களில் ஒன்று நவாப்பழம், அல்லது கிளைசிமிக் லோடு கம்மியாக இருக்கிற பழங்களில் ஒன்று நவாப்பழம். அதனால நவாப்பழம் சாப்பிட்டா, அதாவது துவர்ப்பு சுவையுள்ள நவாப்பழம் சாப்பிட்டா இனிப்பு அதிகமாகாது, இன்சுலின் உங்களுக்கு ஏறாது, பிளட்ல ரத்தத்தில் குளுக்கோஸ் லெவல் அதிகமாகாது. அதனால தான் சொல்கிறாங்க. மற்றபடி நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், வடைன்னு சாப்பிட்டு ஏறுற சுகரை இந்த நவாப்பழம் போய் குறைக்கவெல்லாம் செய்யாது. அதனால நவாப்பழம் சுகர் பேஷண்ட்டுக்கு சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. பேலியோ டயட்டில் சாப்பிட அனுமதித்த சில விஷயங்களில் அது அவகடோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மியான பழங்களில் ஒன்று, கொய்யாக்காய், அதே போல் நவாப்பழம் கிளைசிமிக் இண்டெக்ஸ். அதனால நம்ம நவாப்பழம் சாப்பிடலாம். அறுசுவை உணவுகள் அப்படின்னு சொல்கிற இடத்த நம்பாதீங்க, அது நான்கு சுவை உணவுகள் தான். அதனால் நாம் டயட்டில் இருக்கிறவங்க கசப்பு சுவையும் துவர்ப்பு சுவையும் தேடி சாப்பிடணும், அது உடலுக்கு நல்லது. அல்லது கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவாக இருக்கும். நல்லதோ இல்லையோ கண்டிப்பாக கெட்டது கிடையாது. வணக்கம்.